ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mukkudal அப்படின்ற ஒரு ஊரில் போய் குளிக்கிறதுக்காக போகிறோம்.
அதோ போறாருல, அதான் இயேசுநாதர் ஸ்விம் பண்ணி போறாரு பாருங்க.
ஏன்டா அந்த ஒருத்தர் வராங்க இங்க?
டேய்
ஆ திரும்பிக்கோங்க.
One, two, three, four, five. One, two, three, four.
அந்த மாதிரி மாத்திக்கலாமே நாங்க ஆடுறத விட.
Four. One, two, ready, go. One.
இலையில ஒண்ணுமே இல்லாம எடுக்கவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mukkudal அப்படின்ற ஒரு ஊரில் போய் குளிக்கிறதுக்காக போகிறோம். இது வீரவநல்லூர்லேருந்து ஒன்பது கிலோமீட்டர்ஸ். ஸோ போகிற வழியில் எப்படி எப்படி இருக்குது, அங்கே போய் எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதான் நம்மளும் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஸோ அங்கே போய் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
போகிற வழியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரீனிஷாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. பார்த்துட்டே போனோம். ஒரு வழியாக அந்த குளிக்கிற இடத்துக்கு வந்துட்டோங்க. ஸோ ஓரமாக வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு எல்லோரும் இறங்கி எல்லாம் சேர்ந்து ஒன்றா போனோங்க.
இங்கதான்.
ஸோ இந்த சைடில் தான் நம்ம நடந்து போனோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து நடந்து போகிறதுக்கு ரெடி ஆனோம். குளிக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாருமே கிளம்புனோங்க.
கருப்பா தான் கொண்டு வந்திருக்கான். சரி, இவனாவது வேற ட்ரெஸ் எடுத்திருப்பான்னு பார்த்தா அவனும் கருப்பு தான் வச்சிருக்கான்.
அங்கே தூரமாக பாருங்களேன், பைக்கில் நிறைய பேர் வந்து குளிக்கிறதுக்காக வந்திருக்காங்க.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு போறாங்க, நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
இன்னொரு ஒரு ஃபேமிலியும் வந்து அந்த குளிக்கிறதுக்காக வந்திருந்தாங்கங்க. குளிச்சு முடித்தா நல்லா பசிக்குன்றதுக்காக முறுக்கு எல்லா ஸ்நாக்ஸும் எடுத்துகிட்டு இருந்தோம். போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க.
பாத்தியா, பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான். ஏய், தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற. தண்ணி விட்டா சாப்பாடு கொள்ளாதுங்களே. சாப்பாடு கொள்ளாதா? பாத்தியா, தட்டியே இறக்குறான். டேய் கண்ணா, சாப்பிடும் போது அங்கங்கெல்லாம் பாக்கணும்டா.
எல்லா பசங்களும் சேர்ந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்கங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போய் ஒரு பாலம் மாதிரி இருக்குது, அதில் இறங்கி அப்புறம் கீழே போய் தாங்க குளிக்கணும். சொந்தம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெப்ஸில் இறங்கி கீழே போய் நம்ம குளிக்கணும். ஆக்சுவலாக இப்போ இடையில வெள்ளம் வந்துச்சுலங்க, அப்போ இந்த பாலத்தெல்லாம் தாண்டி இந்த இந்த ரோடு மாதிரி இருக்குல்ல, நடந்து போகிறோம்ல, இதெல்லாம் தாண்டி இந்த சைடில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலே மூழ்கிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ தண்ணி வந்துச்சாங்க. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு குளிக்கிற மாதிரி நார்மலாக தான் இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த பேக்ரவுண்ட் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்ணு கூசு.
பாருங்களேன் எவ்வளோ ஃபோர்ஸில் தண்ணி விழுகுதுன்ட்டு. ஸோ மக்கள் இங்கே வந்து அந்த ஓடுற தண்ணியில் துணியை நல்லா துவைச்சி அலசிட்டு போகிறாங்கங்க.
ஸோ லோக்கலில் இருக்கவங்கெல்லாம் இங்கே வந்து நீட்டாக துணியை துவைச்சி அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க போலங்க. நம்ம மக்கள் எல்லோரும் ஃப்ரீயாக தனியாக குளிக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கூட்டமாக இருக்குது. அதனால இன்னும் தள்ளி போகணுன்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் போகிறாங்கன்னு பாருங்களேன்.
எவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்திருக்கோம்னு பாருங்கள். ஐஷா
அங்கேயே கொஞ்சம் ஆழமா தான் இருக்கும்.
ம்.
மண்ணு எடுப்பாங்களாங்க.
நல்லா இருக்கு பாட்டு தான். வா ஜியா, இறங்கி குளி, இறங்கி குளி, வா. ஓ ட்ரெஸ் இல்லையா? ட்ரெஸ்ஸு என் ட்ரெஸ்ஸு போட்டு வா போ. என் ட்ரெஸ்ஸு போட்டு வா. டிஷர்ட் இருக்குல்ல, என் டிஷர்ட்டு. என் ஷார்ட்.
நீங்க என்ன பார்த்துட்டு கிடக்கீங்க? உள்ள போங்க.
எங்க ஜியோ பாத்துக்கோங்க.
ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு.
தண்ணி அங்கே வெளியே இறங்கிடுச்சு, இறங்கிடுச்சு. டேய், இன்னும் ரெண்டு குதிரை குதிச்சு நாங்கள் ஃபால்ஸ் மாதிரி நாங்கள் குளிக்கலாம்டா.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
குளிக்கவே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க சாப்பாட்டு வேட்டையை ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
அதோ போறாருல, அதான் இயேசுநாதர் ஸ்விம் பண்ணி போறாரு பாருங்க. எல்லாருக்கும் ரட்சி கொடுக்குறாரு.
ஆமா. நல்லா அடிக்கிறாள ஜியா.
ஏங்க டேய், அவன நினைச்சிட்டு ரொம்ப விடாதடா.
ஜியா நீச்சல் தெரியுமோ?
வலிக்கலையே.
ஏன்டா இந்த ஒருத்தர் வராங்க இவங்க? இவங்க ஏன் இந்த ஒருத்தர் வராங்க? யா.
ஏங்க முதல்ல அப்படியே இவங்க பக்கமா வாங்கப்பா. அன்னைக்கு முதல்ல இதுக்குள்ள தான் வந்துச்சு, இந்த ஆத்துக்கிட்ட தான் ஏறிச்சு பாத்தீங்கல்ல.
மக்களே, வெள்ளம் வந்தப்போ தண்ணி அதிகமாக போச்சு இல்லைங்களா tirunelveli சைடில். அப்போ வந்து இந்த இடத்துல இந்த ஆற்றுல வந்து முதல்ல வந்ததுன்னு சொன்னாங்கங்க. இன்ஸ்டாலெல்லாம் போட்டிருந்தாங்க.
ராஜா தான் நல்லா பண்ணுங்க.
ஏங்க ஏசப்பா ரட்சிக்கிறார் பாருங்க.
தேடுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
இதை எடுங்க, குதிக்கிற மாதிரி நாங்கெல்லாம் அப்படியே பறக்கிற மாதிரி.
ரெடி?
என்ன இது?
குதிச்சுடா குதிச்சுடா கைப்புள்ள, எடுத்தேம்பாரு ஓட்டம்.
குதி குதி.
நம்ம என்னங்க குளிக்க தான் இல்லை, அட்லீஸ்ட் வீடியோக்காவது போஸ்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு கொடுத்துட்ருந்தோம்.
அங்கிட்டு உட்காந்தா நல்லா தெரியுமா?
ஆ திரும்பி வாங்க.
ஏய் ஏய் செட்டு செங்கல்பட்டு மதுரை திருச்சி எல்லாம் கோயம்புத்தூர் நார்த்தார்காடு சவுத்தார்காடு எப்ப வரைக்கும் பார்த்த வேண்டாம் நானு.
இவங்க எப்படி வந்து தப்பிப்பாங்க அந்த மாதிரி தண்ணி வந்தா? இப்போ இங்கே இப்போ தண்ணி வந்தா நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆடு மாடு செத்து போச்சுல.
இல்லை நம்ம என்ன செய்ய முடியுங்கிற இப்போ இங்கே தண்ணி வந்தா அவ்வளோதான்.
பயங்கரமா இருக்கு.
சித்தப்பா சூப்பர்.
அடுத்ததாக இயேசுநாதர் எல்லாருக்கும் பணங்கள் இங்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
வேண்டினோரெல்லாம் வீடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர்.
அப்புறமா சும்மா ஒரு சாங்குக்கு டான்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டெப் சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம்.
Three go. One two three four. One two three four five. Okay போதும். Three four. One two three four. போதும் போதும்.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்னவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை.
One two three four.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
அடுத்ததாக தண்ணிக்குள்ளே முங்கி யார் ரொம்ப நேரம் இருக்கான்னு பார்த்தோங்க.
One two three go.
அவருக்கு மாமா மூணு பேர் மேல.
மாமா ரொம்ப கடுமையான முயற்சியா இருக்கு. எங்கிட்டு மாமா? காது வழியா ஒரு மூச்சு
சண்முகனி விட்டுட்டா
உள்ள போக முடியலங்க.
ஆனா போக மாட்டேன்ற. நீச்சல் அடிக்கிற மாதிரி விட்டு.
நம்ம ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துடலான்னு தண்ணியிலேருந்து அப்படியே மெதுவாக வர சொன்னாங்க.
Ready, one two three. அப்படி ஸ்டைலாக அப்படி தலையில் அப்படி தண்ணியை அப்படி வச்சுட்டு அப்படி மெதுவா. ஆ அப்படிதான் அப்படிதான் ஏந்திங்க. ஆ அப்படிதான். சிரிக்காதீங்கங்க, அவ தான் சிரிக்கிறானா. ஃபீலோட வாங்க, சிரிக்காம வாங்க. அப்போ கக்கி புக்கே கக்கி புக்கே அப்படியே நடந்து ஸ்டைலாக வாங்க.
இருந்தே நவுண்டு அங்க வரைக்கும் போகணுமா?
மாமா இப்போ
ஆ வாங்க வாங்க, அப்படி ஸ்டைலாக இறங்கி ந நடந்து வாங்க. எந்திரிச்சு என்னைய பாருங்க.
அப்புறமா இந்த இடத்துலையும் உட்காந்து ஒரு ஷார்ட் எடுத்துகிட்டு அப்படியே பொறுமையாக போனோம். ஒரு வழியாக குளிச்சு முடித்து ஆட்டம் போட்டுட்டு எல்லாம் கிளம்பியாச்சுங்க. போகிற வழியில் ஒரு பரோட்டா கடையில் போய் சாப்பிட்லான்னு கடையை தேடிட்டு இருந்தாங்கங்க. ஏதோ ஒரு கடை மாட்டுச்சு. ஸோ அங்கே போய் சாப்பிட்டோம். இது வில்லேஜுன்றனால நிறைய வெரைட்டிஸ்லாம் இல்லைங்க. பரோட்டா, அதுக்கப்புறமா முட்டை, அப்புறம் கொத்து பரோட்டாவும் ஏதோ ஒன்று சொன்னாங்க. அவ்வளோதாங்க இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மக்களே, உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until it's bye from Mathi. Bye, take care.